நிமிஷா பிரியான்னு சொல்கிற Kerala பெண்மணியுடைய மரண தண்டனை வழக்கு யமன் நாட்டில் தள்ளி வைக்கப்பட்டிருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமிய அறிஞர் பேச்சுவார்த்தைகள் மற்றும் இந்தியா அரசாங்கத்தில் பேச்சுவார்த்தையில் இவங்களுடைய மரண தண்டனை வந்து பதினைந்தாம் தேதி இருந்த மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. என்னதான் மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டிருந்தாலும் இவங்க அரசாங்கம் வந்து பொது மன்னிப்பு அறிவித்த, அதாவது அவங்களுடைய குடும்பத்தினர், அதை பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தினர் மன்னிப்பு வழங்கினால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்கும். தன்னுடைய பார்ட்னரை, அதாவது கணவரை, அதாவது மகதி என்று செல்கிற கணவரை வந்து அவர் அவர் வந்து கொலை செஞ்ச வழக்கில் தான் இவருக்கு வந்து மரண தண்டனை வழங்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இவங்களுக்கு விடுதலை கிடைக்குமான்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை இவங்க வந்து பொதுவாக அரபு நாட்டில் தெரியும், அந்த குடும்பத்தினர் ஒத்துக்கொண்டால் மட்டும்தான் அங்கே அங்கே உடைய அரசாங்கம் அதை அனுமதிக்கும். பார்ப்போம். Bye guys.